நீ என்னுடையவன் என்று சொல்லி நான்கு விதமான காரியங்களிலிருந்து நம்மை தப்புவிக்கிற தேவன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களிலே, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினி நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொல்லி நான்கு விதமான பாதுகாப்பை அங்கு கொடுத்து வாக்கு பண்ணுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தண்ணீர்கள் போன்றதான மக்கள் மக்கள் மூலமாய் வரக்கூடியதான சோதனைகள், ஆறுகள் போன்ற பிரச்சனைகள், கடக்க முடியாத சில சுச்சுவேஷன்ஸ், அதே போல் அக்கினி, அக்கினின்னு சொல்லும்போது சோதனை, நம்மை நம்முடைய விசுவாசத்தை சோதிக்க முடியாத சோதனைகள், அப்படிப்பட்டதான பிரச்சனைகள் மத்தியிலிருந்து கர்த்தர் நம்ம கூடவே இருந்து பாதுகாப்பார். பிரியமானவர்களே, நமக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்காது. இது நான்கு விதமான பிரச்சனைகள் வரலாம். அவைகளின் மத்தியிலே கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்து கொண்டு நீ என்னுடைய என்று சொல்லி நம்மை பாதுகாக்க வல்ல.